Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Best Bridal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஐம்பொன் collections, ruby emerald, micro plated, AD stone எல்லாமே மிக்சடாக இருக்குது. அதோடு சேர்த்து ஆடி ஆஃபரில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோவில் புது புது கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் ஃபஸ்ட்டு HSL தங்கம் போலவே இருக்கக்கூடிய 1 gram model necklace set collections one by ஒன்னாக பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இப்போ உள்ள ட்ரெண்டி மாடல், ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருப்பாங்க. டபுள் ஷேட் தெரியும். இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா மில்லிகிராம் அளவுக்கு கோல்டு கலந்துருப்பாங்க. சிம்பிளாக பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். வீடியோ விட நேரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. லென்த்து பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸ் வரும். எக்ஸ்ட்ரா பேக் செயினும் இருக்குது. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1080 ருபீஸ் வரும். ஆஃபர் ப்ரைஸ் 950. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. எல்லா ப்ராடக்ட்லையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மில்லிகிராம் அளவுக்கு கோல்டு கலந்துருப்பாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வருது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரியல் கோல்டுக்கும் இதுக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே சேம் பேட்டர்ன்லேயே ரூபி நெக்லஸும் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சைடில் வந்து உங்களுக்கு யானை, பீகாக் எல்லாமே கலந்துருக்கு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. சிம்பிளாக இருக்கணும், அதே சமயம் பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும்னு நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ அது மாதிரி விரும்புகிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் சேம் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அதில் லட்சுமி அம்மன் டைப்லேயும் நெக்லஸ் வந்திருக்கு. இதோட ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப தத்ரூபமாக இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. வியர் பண்ணோம்னா நல்லா அம்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது ட்ரெடிஷ்னல் லுக்கில். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதோட ப்ரைஸும் சேம் ப்ரைஸ் தான், 950 வரும். அதே லட்சுமி அம்மன் மாடலில் வந்து உங்களுக்கு ரூபி டிசைனும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி குவாலிட்டிலாம் எங்கேயுமே கிடைக்காது. ஒரிஜினல் கோல்டுக்கு இருக்கிற அதே ஃபினிஷிங்லேயே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக கோல்டில் என்ன மாடல் வந்திருக்கோ அதை இமிட்டேட் பண்ணியிருக்காங்க. லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இதுவுமே லட்சுமி அம்மன் டிசைன் தான். ஸோ உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. இது எல்லாமே 1 கிராம் பேட்டர்ன் தான். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரிஜினல் ஐம்பொன் நெக்லஸ் செட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி பேட்டர்ன் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பேக் சைடு ஃபினிஷிங்கும் பாருங்கள்.
ஸ்மூத் ஃபினிஷிங் தான், ஃப்ளெக்சிபிள் டைப் தான். நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ஸ்டிஃபாக இருக்காது. இதில் உள்ள கல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தங்கத்துக்கு வைக்கிற கல். ஸோ அதனால தான் பார்க்கறதுக்குமா அப்படியே உங்களுக்கு தங்கம் மாதிரியே இருக்குது. ஸோ இதை வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இது கோல்டு இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு தேடிக்கிட்டு இருந்த மாடல் இது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1890 வருது. ஆஃபர் ப்ரைஸ் 1490. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன் நகைகள், ஹேண்ட்மேடு. ஸோ நாங்கள் செய்கிற இடத்துலேருந்து டேரெக்டாக வாங்குறதுனால தான் இந்த ப்ரைஸ் கொடுத்துக்கிட்ருக்கோம். ஸோ இதுவே நீங்கள் கடையில் போய் எடுத்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வருஷக்கணக்காக லைஃப் இருக்கும். 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஆனாலுமே உங்களுக்கு லைஃப் இருக்கும். அதுக்கப்புறமே நம்ம வந்து ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வெல்வெட் பாக்ஸில் மட்டும் வைக்காதீங்க. நிறைய பேர் கோல்டு வாங்கின பாக்ஸ் வச்சுருப்பாங்க, அதிலே வச்சு மூடிடுவாங்க. அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா வெல்வெட் பாக்ஸில் வச்சு மூடும் போது காத்தோட்டம் இல்லாமல் கலர் ஃபேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நம்ம ஏதாவது பாக்ஸ்லேயோ இல்லை பவுச்லேயோ எதில் வேணாலும் வச்சுக்கலாம். 4-5 வருஷம் ஆனாலும் எந்த மிஸ்டேக்கும் இருக்காது. அப்படியே பாலிஷ் போயிட்டாலும் நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரிஜினல் ஐம்பொன் நெக்லஸ் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் லுக்கில் தான் இருக்கும். ஸோ இந்த மாடல் நிறைய பேர் கேட்டுருந்த மாடல். ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஃப்ளெக்சிபிள் டைப் தான். குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா எல்லாமே தங்கத்துக்கு வைக்கிற கல் தான். ஸோ நீங்கள் வியர் பண்ணிங்கனாலும் பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும், டிஃப்ரெண்ட் தெரியாது. இந்த ஐம்பொன் அட்டிகையோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1550 வரும். Offer price 1290. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்த லோட்டஸ் மாடல் டாலர் செயின் திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ரூபி எமரால்டு டிசைன், ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்லேயே பொடி ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ். பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபினிஷிங் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். மார்க்கெட்லேயே பார்த்திங்கன்னா 2-3 குவாலிட்டி இருக்கும். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் தான். ஏன்னா எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த லைட்டிங்குமே நான் செட் பண்ணலை. ஸோ இது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான். நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நேர்லேயும் வரும். ஸோ எந்த சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த ஏடி ஸ்டோன் டாலர் செயினோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 வரும். ஆஃபர் ப்ரைஸ் 890. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே பிங்க் அண்ட் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸும் வந்து சேம் ப்ரைஸ் தான்.
ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஸோ இது எல்லாமே லேட்டஸ்ட் ட்ரெண்டி மாடல் தான். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஐம்பொன்னில் big size Gajalakshmi dollar chain. இதுவுமே நிறைய பேர் கேட்டுருந்த மாடல், திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 335 ஸ்டோன்ஸ் இதில் பதிச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்கும். லென்த்துமே பார்த்தீங்கன்னா செயினோட லென்த்து மட்டுமே 30 இன்ச்சஸ் வரும். டாலர் 4 இன்ச்சஸ் வருது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34 இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்த அதே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ப்ரைஸில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஏன்னா இது எல்லாமே டிமாண்ட் ஐட்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்டோனோட குவான்டிட்டியும் அதிகம். இப்போ கோல்டு ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால ப்ரைஸ் எல்லாம் கண்ணா பின்னான்னு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் நான் அதே ப்ரைஸுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2100 ரூபா வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பிக் சைஸ் லட்சுமி அம்மன் காம்போ செட் பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா கஜலட்சுமி அம்மன் காம்போ செட் தான். இந்த காம்போ செட்டுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிருந்த மாடல். ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். ப்ரைடலுக்கே இதை புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இது ஏன் நான் திரும்ப திரும்ப ரீஸ்டாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா நிறைய பேர் இந்த மாடல் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் ரீஸ்டாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நல்ல ஒரு ஹெவி லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் லாங் ஆரம் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு ஆர்னமெண்ட்ஸே நமக்கு போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அந்தளவுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ஸோ ஆரத்தோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதுலேயுமே ப்ரைஸ் எந்த சேஞ்சஸுமே இல்லை. நெக்லஸ் ஆரம் ரெண்டும் சேர்த்து 3350 வருது. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் ஆடி ஆஃபரில் வரக்கூடிய நெக்லஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். ஸ்டோனோட குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபினிஷிங் பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். பேர்ல் ஒர்க்கோட டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ இந்த நெக்லஸ் செட்டோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1250 வரும். இப்போது ஆடி ஆஃபரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 890 கிடைக்குது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற நெக்லஸ் செட் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். நல்ல ஒரு மரகத பச்சை கலரில் பேர்ல் ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் தான்.
ரொம்ப எலிகண்ட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு பக்காவாக இருக்குது ஃபினிஷிங். ஸோ இந்த நெக்லஸோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1100 ருபீஸ் வரும். இப்போ ஆடி ஆஃபரில் 790 கிடைக்குது. ஆல்ரெடி நான் வந்து 890 கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக 790க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் ஃபுல் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது. இது டிசைனோட பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான். கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஜுவல்லரிஸ் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்கக்கூடிய நெக்லஸ் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது நான் ஜிமிக்கி செட்டோட செட்டாக போட்டிருக்கேன். தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கலர்ஸ் விரும்புவாங்க. ஸோ நல்ல ஒரு டார்க் க்ரீன் பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் நெக்லஸ் செட்டோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 900 வரும். Offer price 750. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதிலே ஃபுல் க்ரீனும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான். ஸோ இது ஜிமிக்கி இல்லாமல் நெக்லஸ் மட்டும் 750 வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் ஆடி ஆஃபரில் வரக்கூடிய இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸில் கொடை ஜிமிக்கி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரூபி டிசைனில் வந்திருக்கு. இது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நார்மல் ஆஃபர்லேயே வந்து உங்களுக்கு 490 கொடுத்துருப்பேன். இப்போது ஆடி ஆஃபரில் 390 கிடைக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. பேக் சைடு எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான். ஸோ வாங்கின ரேட்டுக்கு தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஆடி ஆஃபர் ஜிமிக்கி செட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே ரொம்ப யூனிக்கான மாடல். ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி நார்மல் ஆஃபரில் 450 கொடுத்துருந்தேன். இப்போ ஆடி ஆஃபரில் 350 கிடைக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற இயரிங் செட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். எல்லாமே பார்த்திங்கன்னா பேக் சைடு ஸ்க்ரூ டைப் தான். கலர்ஸ் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இது பார்த்திங்கன்னா ஈச் பேர் 250 கொடுத்துருந்தேன் நார்மல் ஆஃபரில். இப்போது ஆடி ஆஃபரில் 190 கிடைக்குது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். இது எல்லாமே நம்ம ரெகுலராகவே வியர் பண்ணிக்கலாம். கேரண்டி உண்டு. 6 மந்த்து. ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் வியர் பண்ணுறீங்கன்னா வருஷக்கணக்காக லைஃப் இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஆடி ஆஃபர் இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். பீகாக் டிசைனில் மல்டி கலர் ஒன்று, ரூபி ஒயிட் ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இந்த இயரிங் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நார்மல் ஆஃபரில் 490 கொடுத்துருந்தேன். இப்போது ஆடி ஆஃபரில் 290 கிடைக்குது. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஆடி ஆஃபர் ஜிம்கி செட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது ஈச் பேர் 195 வரும். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். ரங்கோலி டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிக் சைஸ் இயரிங். இந்த மாடல் மட்டும் பேக் சைட் ப்ரெஸ் டைப்பில் வரும். ஆல்ரெடி இந்த மாடல் 500 கொடுத்துருந்தேன். இப்போது ஆடி ஆஃபரில் வந்து உங்களுக்கு 350 கிடைக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். 95 ருபீஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நம்ம ரெகுலராகவே வியர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.